Hello friends, welcome to Viji Thiags. தேங்காய் சாதம் சாப்பிட்ருப்பீங்க. தேங்காய் பால் சாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி சிம்பிளாக செய்யறது அதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தேங்காய் பால் சாதம் சுவையாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நான் இப்போ கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் சாதம் செய்யும்போது நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு கையளவுக்கு ஆனியன், ஒரு கையளவுக்கு உருளைக்கிழங்கு, நாலு பச்சை மிளகா, ஒரே ஒரு கட் மட்டும் பண்ணி பண்ணி போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இப்படி ரெண்டு ரெண்டாக நீங்கள் கட் பண்ணி போட்டால் போதும். கொஞ்சம் போல் பீன்ஸ் போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு நீங்கள் தக்காளி போடக்கூடாது, அதோட கலரை மாற்றிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலில் லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் நீங்கள் இதுக்கு தக்காளி போட வேண்டாம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கேரளா சைடில் எல்லா உணவுகள்லையும் அவங்க எடுத்துப்பாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இந்த ஒரு தேங்காய் உடச்சி நான் எடுத்தது பார்த்திங்கன்னா இதை மாதிரி நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணுங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்டு பால்னு சொல்லியிருக்கேன். அதை மாதிரி நீங்கள் இப்போ அதை மாதிரி எடுக்க போகிறது இல்லை. ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ஃபுல்லாக அதுலேருந்து தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா திக்காக அதை அப்படியே எடுத்துக்கோங்க. எல்லா எல்லா பாலையுமே வந்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு கிடையாது. ஜஸ்ட் இதை மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு இந்த தேங்காயில் இருக்க அந்த பால் சத்து போகிற அளவுக்கு நல்லா நீங்கள் இதை மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நீங்கள் எடுக்கிறது ஃபஸ்ட்டு பால் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பால் நம்ம தனியாக எடுப்போம். ஆனால் இப்போ நான் தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்காக திருப்பி திருப்பி இதில் வெந்நீரை ஊற்றி ஊற்றி எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அதை அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி இந்த சக்கை என்ன பண்ணுங்கள், திருப்பி அதிலே போட்டுருங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த சுடுதண்ணியை ஊற்றிட்டு ஒரு டைம் கூட மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இது நான் அரைக்கும் போதே நல்லா நைஸாக அரைச்சிட்டதால் நீங்கள் மிக்சியில் போடணும்னு இல்லை. திருப்பி இதை செகண்ட் பால் இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி ஜஸ்ட் நீங்கள் கை வச்சுட்டு இப்படி ஊற்றுனீங்கனாவே உங்களுக்கு பால் பார்த்திங்கன்னா அப்படியே அடியில் ஃபில்டர் ஆக ஆரம்பிச்சிடும். திருப்பி இந்த சக்கை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் வச்சுருங்க. ஸோ இப்போ செகண்ட் பால் எடுத்தாச்சு. அடுத்தது தேர்டு என்ன பண்ணுங்கள், இந்த சக்கையை திருப்பி போட்டுட்டு தேர்டு கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிக்கோங்க.
ஸோ தேர்ட் என்ன பண்ணுங்கள், அதையும் அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் இப்படி கையில் வச்சாவே அடியில் நமக்கு தண்ணி அந்த பால் எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த வெள்ளையெல்லாம் போயிட்டு கலரே உங்களுக்கு ரொம்ப மாறி போயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு கலர் போகிற அளவுக்கு த்ரீ டைம்ஸ் வெந்நீரில் நீங்கள் போட்டு போட்டு நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு கிளாஸ் போல் நான் இருக்கும் அப்படின்னு எடுத்திருக்கேன். இருந்தாலும் நம்ம ஊற்றும் போது தேவைன்னும் போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை என்ன பண்ணுங்கள், இந்த காய் வந்து வதங்கும் போதே இந்த காயிலையும் கூட போட்டு வதக்குங்க. எப்பயும் நீங்கள் வந்து தேங்காய் பால் சாதம் செய்யும்போது காயோடு சேர்த்து இந்த பாஸ்மதி ரைஸையும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சாதம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வரும். சில பேர் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பாஸ்மதி ரைஸை கொட்டுவாங்க. அதை மாதிரி போடுறதோட இதை மாதிரி காயெலாம் வதங்கி முடித்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இதை மாதிரி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் நல்லா இதை வதக்கிக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் வதக்கும்போது சாதம் பார்த்திங்கன்னா இன்னும் நீட் நீட்டாக நல்லா நீட் நீட்டாக நைஸாக வரும். அதனால் ஒரு தடவை இப்படி தேங்காய் எண்ணெயில் நல்லா வதக்கிங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிட்டு அப்புறம் பால் போட்டிங்கன்னா தேங்காய் பால் சாதம் சூப்பராக இருக்கும். நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக வரும். இதுக்குன்னு இல்லை, இன்கேஸ் நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் புலாவ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு டைம் இதை மாதிரி நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ போட்டு இதை மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாதம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளன்னு இருக்கும். ஸோ ஒரு டூ மினிட்ஸ் போல் நம்ம இந்த தேங்காய் எண்ணெயில் பாஸ்மதி ரைஸை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் போல் கல் உப்பு போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னும் போது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸோ தேங்காய் பால் வந்து தேங்காய் பால் பாயாசம் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா குருமா செய்திருக்கேன். தேங்காய் சாதமும் செய்தாச்சு. இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து இந்த பிரிஞ்சி சாதம் மாதிரி பண்ணும்போது எப்படி தேங்காய் பாலை நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், இப்போ நான் ஒன்றரை கிளாஸ் போல் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்றரை கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னும் போது நார்மலாக என்ன பண்ணுவோம், மூணு கிளாஸ் வைப்போம். ஸோ இன்றைக்கி நான் ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் போல் தேங்காய் பாலை எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு தேங்காயோட முழுசாக எடுத்த தேங்காய் பால் இது. ஸோ இன்றைக்கி மூணு கிளாஸ் ஊற்றிருக்கேன். கூட ஒரு அரை கிளாஸ் ஊற்றிருக்கேன். அந்த காய்க்காக ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் ஒன்றரை கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு மூன்றரை கிளாஸ் போல் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே பாஸ்மதி ரைஸ் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோன்னும் போது நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால் தேங்காய் பால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய வந்து உணவில் சேர்த்துக்கோங்க.
பச்சை மிளகாய் நான் போட்டிருக்க இந்த காரமே உங்களுக்கு போதும்னும் போது நீங்கள் சைடில் வேறு எதுவுமே போட வேண்டாம். இஞ்சி பூண்டு கூட நான் இது போடலை. ஏன்னா அந்த தேங்காயோட பாலோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா வரணுன்றதுக்காக நான் இஞ்சி பூண்டு கூட போடலை. ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு போடுறனும் போது தேங்காய் பாலோட அந்த ஸ்மெல்லை வந்து டாமினேட் பண்ணிவிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட ஸ்மெல் தான் எக்ஸ்ட்ராவாக தெரியும். அது பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு பிரிஞ்சி ரைஸ் மாதிரி டேஸ்ட் வந்துடும். இந்த தேங்காய் பாலோட மணம் வந்து நமக்கு வராது. அதனால் இது வெஜிடபிள், அந்த தேங்காய் பால், இந்த அப்புறம் பாஸ்மதி ரைஸ் சிம்பிளாக போட்டு பண்ணிங்கன்னா தான் அந்த பாலோட ஸ்மெல் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம மூடுற டைமில் ஒரு ஸ்பூன் போல் அப்படியே நெய்யை சுற்றி ஊற்றிக்கோங்க. நான் வேக வச்சுருக்க பட்டாணியை அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ அந்த பட்டாணியை ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு குருமா பொடி செய்யறது எப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்கேஸ் புது சப்ஸ்கிரைபர் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச் நம்ம இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வகையான மசாலா பொருள் இருக்குது. ஒரு ஆஃப் பிஞ்சு போட்டிங்கன்னா நம்ம அவ்வளோ பொருளும் இதில் போடுறதுக்கான வேலைகளே இருக்காது. லாஸ்ட்டில் மூடுற டைமில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி போட்டுட்டு ஒரே ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடிட்டோன்னா டூ மினிட்ஸில் பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியானது. ஸோ தேங்காய் பால் வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொலஸ்ட்ரால்லாம் இதில் கிடையவே கிடையாது. இது இருக்கிறது நல்ல கொலஸ்ட்ரால். ஸோ உடலுக்கு தேவையான நன்மைகள் தரக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால். அதனால் தேங்காய் பால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய உணவில் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில், ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வச்சுக்கணும் போது மூணு விசில் நமக்கு போதுமானது. அதை வச்சுட்டு நம்ம திறந்து பார்ப்போம். அதோட மணம் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி போட்டதால் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாதம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டவே இல்லை. பார்த்திங்கனாவே நல்லா தெரியும், நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்கள் தேங்காய் பால் சாதம் செய்யும்போதுன்னு இல்லை, எந்த பிரிஞ்சி சாதம் செய்யும்போது, பிரியாணி செய்யும்போதும் இதை மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் ஒரே ஒரு ஃப்ரை மட்டும் எண்ணெயிலையோ இல்லை நெய்லேயோ இந்த மாதிரி பாஸ்மதி ரைஸ் ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு சாதம் பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி சாதம் வந்து ஒரு மாதிரி இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் தூக்கலாக இருக்கும். ஆனால் இந்த பால் சாதம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தேங்காயோட எண்ணெயோட மணமும் தேங்காயோட மணமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. பச்சை மிளகாய் வந்து அஞ்சு மிளகா போட்டது காரம் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூணு கிளாஸ் அரிசி போடுறீங்கன்னும் போது பச்சை மிளகா வந்து நீங்கள் ஒரு அஞ்சு மிளகா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பைசினஸ் வேணுன்றவங்க வேணால் ஒரு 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 மிளகா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நான் இது சொன்னால் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியாது. நீங்கள் இதை செய்து பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.